வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது திருநங்கைகளின் குலதெய்வமான கூவாகம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகா கூவாகம் கிராமத்தில் உள்ளது கூத்தாண்டவர் திருக்கோவில். திருநங்கைகள் இக்கோவிலில் உள்ள கூத்தாண்டவரை தங்களோட குல தெய்வமாகவே கருதி வழிபட்டு வருகின்றார்கள். இங்கு ஆண்டுதோறும் சித்திரை மாத பௌர்ணமியொட்டி சித்திரை பெருவிழா 18 நாட்கள் வெகு விமரிசையாக நடக்குதுங்க. கூத்தாண்டவர் கோயிலுக்குன்னு ஒரு வரலாறே இருக்கு. அந்த வரலாறை பார்க்கலாமா? ஒரு திருநங்கையோட வாழ்வுல மிக முக்கியமான தருணம் அல்லது நிகழ்வு அப்படின்னா அது கூத்தாண்டவர் நிகழ்வாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு திருநங்கைகளோட உணர்வோடு பின்னி பிணைந்த ஒரு சமுதாய சடங்கா அது இருக்கு. திருநங்கைகளோட சமூகத்திற்கென்றே தனித்துவமான அடையாளமா விளங்குகிறது இந்த திருவிழா. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் பௌர்ணமி நாளன்று இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவிற்கென்றே ஒரு வரலாறு இருக்கிறது, அதையும் பார்க்கலாமே. மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் மூண்டது. அந்த போர்ல பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் போருக்கு முன்பாக யுத்த தேவதையை திருப்திப்படுத்த களப்பலி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதற்கு 32 சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய ஆண்மகன் வேண்டும். இதற்கு தகுதியானவர்களாக இருந்தவர்கள் யார் தெரியுமா? அர்ஜுனனும் கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிறந்த அரவான் ஆகியோர் மட்டும்தான். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் தான் இந்த போருக்கு முக்கியமானவங்க. அவர்கள் இருவரையும் இழக்க முடியாது அப்படிங்கிறதுனால அரவான பலியாக்க முடிவு செய்யப்பட்டது. அர்ஜுனனும் கிருஷ்ணனும் அரவானிடம் இது பற்றி பேசினார்கள். அரவானும் சம்மதம் தெரிவித்தார். ஆனா ஒரே ஒரு நிபந்தனையும் விதித்தார். அதாவது, என் இறுதி ஆசையாக இல்லற வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும், அதன் பின்னரே பலிக்களம் புகுவேன் என்று கூறுகிறார். ஆனா அரவான கணவனாய் இருக்கிறதற்கு வேந்தர் குலம் முதல் வேடுவர் குலம் வரை எந்த ஒரு பொண்ணும் முன்வரவே இல்லை. விடிந்தா களப்பலியாக கூடிய ஒருவனை மணக்க எந்த பெண் தான் சம்மதிப்பா? இப்படிப்பட்ட சூழல்ல கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணந்து கொள்கிறார். ஓர் இரவு இல்லற வாழ்விற்கு பிறகு மறுநாள் அரவான் களப்பலி கொடுக்கப்படுகிறார். அதன் பிறகு அரவானை மணமுடித்த மோகினி விதவை கோலம் பூணுகிறாள். இதுதான் அரவான் எனப்படும் கூத்தாண்டவரின் வரலாறு. இந்த கதையோட அடிப்படையில தான் தங்களை கிருஷ்ணரோட அவதாரமான மோகினியாக உணரும் திருநங்கைகள் திரளாக கூடி கொண்டாடும் விழாவாக கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழா இருக்கிறது. இதனாலேயே இக்கோவிலை திருநங்கைகள் தங்களின் குலதெய்வமாக கருதுகின்றார்கள். தொடர்ந்து தேரோட்டம் நடைபெறுகிறது. தேரின் மீது அமர்ந்துள்ள அரவானுக்கு 20 அடி நீள பூமாலைகளை பந்தாக சுருட்டி வீசி வணங்குகிறார்கள் அரவாணிகள். தொடர்ந்து தேர் ஊர்வலமாக வரும்போது திருநங்கைகள் குவியல் குவியலாக கற்பூரங்களை ஏற்றி சுற்றி வந்து கும்மி அடித்து பாட்டு பாடி மகிழ்கிறார்கள். இவ்வாறு கும்மி அடித்து பாடுவது காதுக்கு இனிமை சேர்க்கிறது. தேர் ஊர்வலம் புறப்பாடு வந்த பிறகு தேர் அழிகளம் நோக்கி புறப்படும். அப்போது புதுமண பெண்கள் போல தங்களை ஆடை அணிகலன்களால் அலங்கரித்துக் கொண்டிருக்கும் கூத்தும் கும்மாளமுமாக இருந்த திருநங்கைகள் தேர் அழிகளம் புறப்பட்டவுடன் சோகமாய் உணர்ச்சி வசப்பட்டு ஒப்பாரி வைத்து அழ ஆரம்பித்து விடுகிறார்கள்.
வாயிலும் வயிற்றையும் அடித்துக் கொண்டபடி தேரை பின்தொடர்வார்கள். அங்கு அரவானை களப்பலி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அப்பொழுது திருநங்கைகள் தங்கள் தலையில் சூடியிருந்த பூக்களை பீத்து எறிகிறார்கள். நெற்றியில் உள்ள குங்கும பொட்டை அழிக்கிறார்கள். பூசாரிகள் திருநங்கைகளின் கையில் இருக்கும் வளையல்களை உடைத்து நொறுக்கி கழுத்தில் அணிந்திருக்கும் தாலிகளை அறுத்து எறிகிறார்கள். தங்கத் தாலிகளை திருநங்கைகள் கழற்றி எறிகிறார்கள். அப்போது திருநங்கைகள் அழுது புலம்பி ஒப்பாரி வைக்கிறது உருகாத நெஞ்சத்தையும் உருக வைக்கிறது. இந்த உருமை சோறை பிரசாதமாக வாங்கி சாப்பிடுவதால் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது என்று கூறுகிறார்கள் பக்தர்கள். இதனால் திருநங்கைகள் மட்டுமன்றி ஆயிரக்கணக்கான பக்தர்களும் விழாவில் பங்கேற்று பிரசாதத்தை வாங்கி உண்டு இறைவனை வழிபட்டு செல்கிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. என்ன உறவுகளே, திருநங்கைகள் மத்தியில் புகழ்பெற்ற புண்ணியத்தலமாக விளங்கி வரும் கூத்தாண்டவர் திருக்கோவிலை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் முளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.